வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு 13/1/2025, மார்கழி 29. ஒரு 5-6 மாடு பக்கம் விற்பனை போகிறேனுங்க. 2 மாடு சென மாடு. மணி 11ஆச்சு. பாலெல்லாம் சுத்தமாக கறந்துட்டேன். அந்த முருகனோட அருளால் இந்த பொங்கலை முன்னிட்டு பட்டி பெருகி, பால்பானை பொங்கி, பணம் பெருகி, செல்வம் பெருகி, எல்லாம் பெருகி சந்தோஷமாக இருங்க. 6 மாடு விற்பனை போடுறேன். எப்படி என்னங்கிறத ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். இதில் பழைய மாடுகளும் இருக்குது, புது மாடுகளும் இருக்குது. மணி 11ஆச்சு, மடிக பெருசாக தெரியாது. இருந்தாலும் நான் சொல்கிற பால் கண்டிப்பாக வரும். அதுலேருந்து மேலே தான் பாலுக்கு வரும். எப்படி என்னங்கிறத காட்டுறேன். 2 மாடு சென மாடு, கைக்கறவை அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். சென மாடுகளும் போடுறேன், கைக்கறவைகளும் போடுறேன். நான் ரெண்டு பார்த்தீங்கன்னா சென மாடுன்னு வாங்கிட்டு வந்து செனை செட் ஆகலை. அதெல்லாம் எப்படி என்ன வேணும் நடப்புன்னு சொல்கிறேன். இப்போ உங்களை குழப்ப விரும்பலை. நான் வந்து 6 மாடு விற்பனை போடுறேன். 6 மாடு எப்படி ரேட்டு, பாலெல்லாம் சூப்பராக கறக்கும். நேற்று போட்ட மாடுகளும் இருக்குது. எல்லாம் நோம்பினால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சேல்ஸுக்கு வந்து அதிகமாக போகல. கேட்டாங்க ஒருத்தர் வேலை 86 தட்டா தட்டுறாங்கன்னு விட்டாச்சு. இதில் இந்த 6 மாட்டில் நாங்கள் 1ஆந்தேதியே வந்து பிடிப்போம், தை 1ஆந்தேதி அன்றைக்கி நாங்கள் பிடிச்சிக்கிறோம், எங்களுக்கு யோகம் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு யோகம் வரட்டும், 1ஆந்தேதி தரேன். 2ஆந்தேதி நாங்கள் பிடிப்போம் பட்டி பொங்கல் அன்னைக்கு, அன்னைக்கு பிடிச்சா எங்களுக்கு யோகம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2ஆந்தேதி பிடிச்சிக்கோங்க. 3ஆந்தேதி எங்கள் ஊரில் மூக்கரசு நோம்பு, அந்த அன்னைக்கு 3ஆந்தேதி அன்னைக்கு தை 3ஆந்தேதி அன்னைக்கு நாங்கள் பிடிச்சிக்கிறோம், அன்னைக்கு பிடிச்சா தான் எங்களுக்கு யோகம் அப்படின்னா அன்னைக்கு பிடிச்சிக்கோங்க. இல்லை இன்றைக்கே பேச நினைக்க நாங்கள் காப்பு கட்ட அன்னைக்கு பிடிச்சிக்கிறோம் அப்படின்னா பிடிச்சிக்கோங்க. எப்படியோ ஒரு வாக்கில் வாங்கிட்டு போய் நல்லா இருந்தீங்கன்னா அதே சந்தோஷம். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். ஏன்னா ஒரு சிலர் நாங்கள் நோம்பி அன்னைக்கு விட மாட்டோம்ங்க, பட்டி பொங்கல் அன்னைக்கு விட மாட்டோம்ங்க அப்படிம்பாங்க. அதுக்காக இதை நான் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. ஒன்று இல்லை. ரெண்டாவது பட்டி பொங்கல் அன்னைக்கு வந்து எங்கள் பாட்டியில் சாப்பிட்டு போட்டு மாடை பிடிச்சிட்டு போகிறோம்னு நினச்சிங்கன்னா சாப்பாடு, குழம்பு, பூசணிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு பூசணிக்காய் பொரியல் நீங்கள் சாப்பிட்டு போட்டு மாடு வாங்கிட்டு போகலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் 6 மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நீங்கள் மாடு வாங்கிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்க. ஏன்னா ஃபோன் பண்ணால் மாடு இருக்குன்னு வந்துன்னா ஒரு சில ரெண்டாயிரத்தில் அட்வான்ஸ் ஆகிரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு இது நம்ம நேற்று போட்ட மாடு. 2 வீடியோ பார்த்துருச்சு. நல்லா ரேட்டுக்கு ஒத்து வரல. இப்போ பார்த்தீங்கன்னா அதனால ரேட்டை தரவாக குறைச்சிட்டேன். 3 லிட்டர் பால், பல்லு சேர்ந்த மாடு 20,000 ரூபாய்க்கு தர, கறந்த மாடி நல்லா 3 லிட்டர் கறக்கு. ஃபஸ்ட்டு மாடு 20,000 ரூபாய்க்கு தர, பழைய மாடு.
செனா உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருக்குமே மாதிரி சொல்ல முடியாதுங்க. நல்ல பல்லு வரசலாக இருக்குது. நல்ல மேய்ச்சல் தண்ணி வச்ச அளவுக்கு குடிக்கும். 3 லிட்டர் பால் உறுதி. ஃபஸ்ட்டு மாடு. செகண்ட் மாடு இதுவும் பல்லு சேர்ந்த மாடு தான். மாடு அழைச்சிருக்குதுங்க. மடியோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். மாடு நல்லா பெருவெட்டு. பெருவெட்டுனா எப்படி சொல்கிறது, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. செவலை சட்டை. இதுவும் இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உறுதியான செனைன்னு சொல்கிறக்குள்ள. ரெண்டாவது மாடு நல்ல பெருவெட்டு, மேப்பு தண்ணி கறக்க சூப்பராக இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குது ரெண்டாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 26,000. பெரிய மாடுங்க. மாடு வெறும் மாடு ரேட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு நேரம் கறவை இருக்குது. நல்லா வாங்கி கூடி நோம்பினாலும் சந்தோஷமாக கறங்க. அப்புறம் சைடில் தெரியுற மாடுகள்லாம் எப்படி என்னங்கிறது அது நடப்பில் சொல்கிறேன். அந்த கலர் இந்த கலர்னு கேட்டிங்கன்னா அது மாடு எப்படிங்கிறத அது நடப்பில் சொல்கிறேன். இப்போ வீடியோ போடுற மாடை மட்டும் பாருங்கள் சொல்லிக்கிறேன். ரெண்டு சன மாடு இருக்குது, அதையும் காட்டுறேன். இப்போ நான் மூணாவது மாடு காட்ட போகிறது பார்த்திங்கன்னா இளங்கன்று. கண்ணு மனசாரா அது நெம்ப தெப்பளம் கட்டி போச்சு கண்ணு. அதனால் நான் அதை விட்டுட்டேன். அதை கொண்டாந்து நோம்பினாலும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் போடுற வீடியோவில் பாருங்கள். எல்லா வீடியோவிலுமே இளங்கன்று மாடுன்னு எதையுமே நான் சொல்லவே மாட்டேன். கண்ணு இளங்கன்று அப்படின்னு சொன்னேன்னா அது உண்மையாக இருக்கேன். வீடியோவில் எடுத்து பாருங்கள். விற்கிறதுக்காக வந்து இது இளங்கன்று, இது கண்ணு வந்து இலசு அப்படின்னு சொல்லவே மாட்டேன். எந்த வீடியோவிலும் சொல்லியிருக்கும் மாட்டேன். ஆனால் சொன்னேன்னா அது உண்மையாக கண்ணோர பார்த்துருந்தா அதாக தான் இருக்குது. இது இளங்கன்று மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணுக்கு ஒரு மாதம் அந்த மாதிரி தான் இருக்குது. மண்டை போடுற கணிசில் கண் இருந்ததுனால நான் வந்து கண்ணை விட்டுட்டேன் அதை. ஏன்னா அது நோம்பினால் கொண்டாந்து இங்கேயும் மேனேஜில் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அங்கேயும் மேனேஜில் சும்மா பண்ணையில் எரிஞ்சு கிடந்த மாடு. காரி சட்டை பல்லு சேர்ந்த மாடு, சுழி சுத்தமான மாடு தான். முதுகில் ரெண்டு சுழி இருந்தால் வந்து கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன். வேறு எந்த தப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. கண் இளங்கன்று ஒரு மாதத்து கண்ணுக்கு உள்ளதை. கறவை நீங்கள் இப்போவே அங்கிட்ட 3 வருது. இன்னும் பக்குவம் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து பால் வந்து கூடும். மாடு நல்லா தெளிவான மாடுங்க. மூணாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இது கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண் இல்லைனால ரெண்டு மாட்டு தீவனம் வந்து முன்னாடி வச்சுக்கணும். முன்னாடி குண்டாவில் வந்து மாட்டு தீவனம் வச்சு அப்படியே வச்சு கறந்தோம்னா போட்டால் நின்றுக்குது. வர தீவனம் குச்சி தீவனம் பாக்கி அங்கே குதிச்சு போகுது. கண்ணு இப்போ தானே பிரிச்சு 2 நாள் தானே அது நான் தான் விட்டேன் கண்ணை. ஏன்னா நம்ம நோம்பி நாள் வாங்கி இது பண்ணக்கூடாதுன்னு போட்டு கண்ணை நேற்று நான் விட்டேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 28,000. மூணாவது மாடு. மேப்பு தண்ணிக்கு நல்லா இருக்கும். ஒரு 5-6 எதிர்பார்க்கலாம் பால். இளங்கன்று தானே. ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி போட்டு அந்த மாதிரி பக்குவம் பண்ணணும்.
அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா, நாலாவது மாடும் கைக்கறவை. கைக்கறவைனா மாடு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த காரிச்சட்டை மாடும் கூட ஓரளவுக்கு பெருவெட்டுங்க. இது ஒரு அளவான மாடு. மேப்பு தண்ணிக்கு ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. இதுவும் இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உறுதியான செனை அப்படிங்கிறதுக்கு இல்லை. நாலாவது மாடு. அந்த காரிச்சட்டை மாடு ஓரளவுக்கு பெருசுங்க. இது வந்து பால் இது ஒரு 3 லிட்டர், எல்லாமே 3 லிட்டர் சகசமாக கிடக்கும். கொண்டு போனது பால் 3 லிட்டர் இல்லைனாலும் ஒரு ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணாத்த கிடைக்கும். நம்ம கொடுக்குறது எல்லாமே வெட்டு ரேட்டு கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதனால் கொண்டு போய் அதை வெட்டு ரேட்டுக்கு மட்டும் நான் வாங்கி கட்டிட்டு பெரிய லெவலில் நம்ம பால் அதுக்கு உண்டானது கறக்கும். ஒரு மாதம் பக்குவம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் 50,000 மாடு கூட ஈக்குவலாக கறக்கும். அப்படி மாடுக்குது. நாலாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 25 கூட கொடுங்க. நல்லா நோம்பி முன்னிட்டு கம்மியாக போட்டிருக்கிறேன். 25 கூட கொடுங்க. தெளிவான மாடு. அடுத்து 2 சென மாடு போடுறேன். சென மாடு எப்படி என்னங்கிறத அதே மாதிரி நல்லா காம்பு சுரப்பு எல்லாம் பக்காவாக 6 வேணாலும் பொம்பளை பிள்ளைக்கு 6 வேணாலும் கறக்கலாம். அடுத்து இன்னும் 2 மாடு உறுதியான செனை. செனை மாடு எப்படி என்ன வேறுங்கிறத சொல்கிற பாருங்கள். இது 2 பல்லு கெடேரி. 2 பல்லு கெடேரினா செனை 2 பல்லு ஒரு கண்ணுக்குட்டி செவலை சட்டையில் 2 பல்லு வாங்கணும்னா குறைஞ்சது 25,000 27,000 வெறுங்கன்னு குட்டி வரும். இது நான் உங்களுக்கு செனையோட தரேன். கண்ணு 2 பல்லு மாடு. காம்பில் புண்ணு இருக்குதுங்க. கறந்த வீடியோவெல்லாம் இருக்குது. அது ஒரு ஷார்ட் வீடியோ கூட போடுற பாருங்க. காம்பில் புண்ணு இருக்குது. ஆனால் அப்படின்னு கால் தூக்காது. கொஞ்சம் பக்குவமாக வச்சு பாங்காக கறந்துக்குங்க. 4 மாதம் செனை உறுதி. 2 பல்லு கெடேரி. கறக்கிற வீடியோ 6 வேணால் கறந்துக்கலாம். அந்த காம்பில் புண்ணால் கொஞ்சம் நகர மாதிரி தெரிஞ்சுது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ எடுத்து வச்சுக்கிற ஷார்ட் வீடியோ போடுவேன். 2 பல்லு செனை வந்து இதெல்லாம் இளங்கன்று பார்த்தீங்கன்னா அளவு மாடுதான், கண்ணுக்குட்டியாட்டுங்க. இதெல்லாம் வந்து இளங்கன்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 6-7 பால் வரும். அடுத்து இதெல்லாம் இது ரெண்டாம் நீத்துலேயே மாடு நல்ல பக்குவம் எல்லாமே இருக்குது. இதில் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த குற்றமும் இல்லை. புண்ணு இருக்குது, மருந்து அடிச்சுக்குது, அது காஞ்சிக்கு. செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு 4 மாதம் செனை உறுதி. அதுலேருந்து 3.5 மாதமாகவும் இருக்கலாம், 4.5 மாதமாகவும் இருக்கலாம். அந்த டிஃபரன்ஸ் தான் வரும். ஒரு மாதம் டிஃபரன்ஸ் வரும். நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம் தாராளமாக. பல்லு ரெண்டே பல்லுத்த, 2 பல்லு, நீ 4 பல்லாகி 6 பல்லாகி 8 பல்லாகி. அதனால் மாடு கண்ணுக்குட்டியாட்ட இளம்பு சூப்பராக நீங்கள் கறந்துக்கலாம். ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரே சுழி வந்து மின்னுக்கு தெளி இருக்குது. இப்போ காமிக்கிறேன் பாரு. ஓ நின்று சார், அந்த சுழி வந்து ஒரே சுழி சப்பை விட்டு மின்னுக்கு தள்ளி ஒரே சுழி இருக்குது. உடனே ரெண்டு பல்லு செனையோட தாரேன். ரேட்டு அனுசரித்து தர்றேன். கொண்டு போய் பக்கம் பண்ணிக்காரங்க. 29,000 கொடுங்க. அனுசரித்து தரேன். ரெண்டு பல்லு கிடையாது, அனுசரித்து தர்றேன். வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க. செனையோட தாரேன். அடுத்து இது பழைய மாடு. இது பழைய மாடு தான். பழைய மாடுனா செனை 5.5 மாதம். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா நல்ல மாடு நின்றுக்கங்கிட்ட, அது எப்படின்னே தெரியாது. இதுக்கெல்லாம் விலையை அதிகமாகவும் ஒருத்தர் கேட்கல, கேட்டவங்களும் ரொம்ப தர தட்டாக தட்டினான்னு போட்டு விட்டுட்டேன். மாடு நல்லா நெட்டு ஒரு 5.5 6 மாதம் செனை. ரெண்டு நேரம் நீங்கள் 3 லிட்டர் பால் இப்போ கறந்துக்கலாம். சுழி சுத்தமான மாடு. இது 34,000 போட்டேன். இப்போ அதெல்லாம் குறைச்சி பார்த்தீங்கன்னா 32,000 கொடுங்க, தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. உங்களை மதுமாக வாங்கி கொண்டு கட்டுங்க. பட்டி வெறி பால் பணம் வாங்கி மாடு கன்று செலவு மட்டும் அல்லாமல் எல்லா செலவும், பணம், காசு, தங்கம், பொண்ணு, பூமி எல்லாம் உங்களுக்கு சேர்த்து. நன்றி, வணக்கம். பொங்கலோ பொங்கல். பட்டி வெறி பால் பானை வாங்கிட்டு எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கு சொல்லிக்கிறேன்.